Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய நல்ல நல்ல கதைகள் வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகும் நோட்டிஃபிகேஷனாக. அப்போ அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச கதைகள் தான். நிறைய நாவல்கள் கொடுத்துட்ருக்கோம். நடு நடுவில் அற்புதமான நல்ல நல்ல சிறுகதைகளும் கொடுத்துட்ருக்கோம். சிறுகதைகள் ரொம்ப அற்புதமான கதைகள். அது மாதிரி தேர்ந்தெடுத்து தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. அந்த கதையை பற்றி ஒரு கமெண்ட் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேவா? இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை melanmai ponnusamy அவர்கள் எழுதிய nijathin niram அப்படிங்கிற ஒரு காதல் சிறுகதை. அதுதான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? இந்த கதை செம்மலர் பத்திரிகையில ஜூலை 1983 வெளிவந்தது. கிட்டத்தட்ட 42 வருஷம் ஆகுது. அம்மா, உங்களுக்கு போன் என்ற செய்தியுடன் வருகிற பியூனுக்காக ஜானகியின் மனம் பரபரத்துக் கொண்டிருந்தது. 2 மணிக்கு வரவேண்டிய போன் ஏன் இன்னும் வரவில்லை? வழக்கத்திற்கு மாறாக இன்று மட்டும் போன் மௌனம் சாதிப்பது ஏன்? மனசை மயங்க வைக்கிற இந்த ஏக்கத்தை அவளே உணர்ந்தாள். தவித்துக் கொண்டிருந்த மனம் ஃபைலில் ஒட்ட மறுத்து விலகி ஓடிக்கொண்டே இருந்தது. வேலை செய்யாமல் சிறுபிள்ளைத்தனமாக அடம்பிடித்தது. புழுங்கி பொறுமையை இழந்துவிட்ட நேரத்தில் 3:35க்கு பியூன் தென்றலாய் வந்தான். நெஞ்சுக்குள் ஜில் என்று பூத்து பூரித்த பூக்காடு. அடுத்த கணம் ஹலோவில் இருந்தாள். மனசின் பரபரப்பை மறைக்க முடியாத தழும்பலோடு ஜானகி ஹியர் என்றாள். மறுமுனையில் பரந்தாமன் குரல் ஒலித்தது. அவள் இதயத்தின் மூலை முடுக்கெல்லாம் இனிமையான பரவச வெள்ளம் பாய்ந்து நிரம்பியது. பேசினாள். பரந்தாமன் பேச்சு வழக்கமாக இருப்பதைப் போல் இல்லை. ஒரு வித்தியாசம் சுத்தமாக தெரிந்தது. துள்ளல் இல்லை, சீண்டல் இல்லை, மனசை கிள்ளுகிற அந்த குறும்பு சிரிப்பு இல்லை. குரலே சுரத்தில்லாமல் இருந்தது. ஒரு சோகத்தை சுமந்து நிற்கிற கரகரப்பு தெரிந்தது. டியர், டோன் ஒரு மாதிரியா இருக்கே, ஏன் மனசு சரியில்லையா? எஸ் ஜான், இப்போ நான் பேங்க்ல இருந்து பேசல, பக்கத்து ஹோட்டல்ல இருந்து தான் பேசுறேன். ஏன் இன்னைக்கு பேங்க் போகலையா? இல்ல, லீவு போட்டுட்டேன். எங்க வில்லேஜ்ல இருந்து சில சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம், அது விஷயமா பேச வேண்டியிருக்கு. ஓஹோ, அப்போ இன்னைக்கு நாம மீட் பண்ண முடியாதுல்ல? அப்படிதான் நினைக்கிறேன் ஜானகி. நாளை ஈவினிங்ல மீட் பண்ணுவோம், ஷூரா? ஓகே, வந்த ரிலேஷன்ஸ நல்லபடியா கவனிங்க. நாளைக்கு நாம சந்திக்கிறப்போ என்ன ப்ராப்ளங்கிறத பேசலாம். ஆனா நிதானமா டீல் பண்ணுங்க. Thanks John, sorry for my absence. நாளைக்கு நிச்சயமா சந்திக்கலாம். No mention. ரிசீவரை கீழே வைக்கும்போது மனம் கனத்திருந்தது. நேற்று பார்த்த பரந்தாமனை நாளை சாயங்காலம் வரை பார்க்க முடியாது என்கிற நிஜம் அவள் மனசை என்னவோ செய்தது. ஒரு சோகம் குடிபுகுந்து கொண்டு அழைத்தது.
அவள் சீட்டில் வந்து சரிந்தபோது வழக்கமான ஜானகியாக இல்லை. சிடுசிடுப்பாகிவிட்டாள். குழம்பி கிடந்த ஃபைல்களை ஒழுங்குபடுத்தாமல் வெறுமனே தூக்கி தூக்கி போட்டாள். அவள் நெஞ்சை இனம் புரியாத ஏக்கம் வதைத்தது. பரந்தாமன் இல்லாத மாலை பொழுதா? அவளால் கற்பனை செய்வது கூட கஷ்டமாக இருந்தது. சரி, இன்றைக்கு என்ன செய்வது? பரந்தாமன் இல்லாமல் மாலை பொழுதை எப்படி கழிப்பது? வீட்டுக்கு போலாமா? போய் என்ன செய்ய போகிறோம்? 2 வருஷத்தில் இல்லாத அதிசயமாக இன்று மட்டும் நேரத்தோடு வீடு போய் சேர்ந்தால் வித்தியாசமாக தெரியாதா? இத்தனை நாளும் ஏன் லேட் என்ற புது கேள்வியை எழுப்பாதா? எழுப்பினால்தான் என்ன என்ன குடிமுழுகி போகும்? அப்பா என்ன ஆர்ப்பாட்டம் செய்து அமளியா செய்ய போகிறார்? அந்த அளவுக்கு மகளுடைய வாழ்விலும் நலனிலும் அக்கறை எடுத்துக் கொள்பவரா என்ன? அவருக்கு அந்த ஈசி சேரும் பகவத்கீதையும் போதும். அம்மாவுக்கு சமையல் அறையும் பூஜை அறையும் தான் உலகம். மாதா மாதம் முதல் தேதி மட்டும் சிந்தாமல் சிதறாமல் வந்து சேர்ந்து விட்டால் போதும். மற்ற எதை பற்றியும் கவலை கிடையாது. சரி, இப்போ என்ன செய்வது? பரந்தாமனை சந்தித்து பழகிய பிறகு ஒரு நாளாவது இந்த கேள்வி எதிர்பட்டதே கிடையாது. ஒவ்வொரு நாளும் பூவாய் மலர்ந்து ஒளிர்ந்து மணந்து உதிருமே. பல சமயங்களில் பாரிமுனைக்கே வந்து காத்திருப்பான். ஆபீஸ் முடிந்து அலுத்து களைத்து வருகிற ஜானகி ஹலோ ஜான் என்ற அவனது உற்சாகமான இனிமையான குரலில்தான் உயிர் பெறுவாள். குளித்து முடித்த புத்துணர்ச்சி உடம்பெல்லாம் பரவி மனசெல்லாம் பரவசத்தில் கரைந்து விடுமே. பீச் மணலோ மிருகக்காட்சி சாலையோ வள்ளுவர் கோட்டமோ கலைவாணர் அரங்கமோ எங்கு சென்றாலும் அந்த ஒரு மணி நேரம் என்ன துரிதமாய் கழிந்துவிடும். நெஞ்சை கிள்ளுகிற கேலிகள், மனசை கிளுகிளுக்க வைக்கிற மெல்லிய சீண்டல்கள், சில சமயத்தில் சீரியஸான விவாதங்கள், வாழ்க்கையே முழு வீரியத்துடன் எழுந்து இறுக தழுவிக்கொண்டதைப் போல மனசே குதூகலப்படுமே. மறுநாள் சந்திப்பு வரை மனசில் அந்த இனிமை கரைந்து கொண்டே இருக்குமே. இன்று சட்டென மனசுக்குள் ஒரு வெறுமை சூழ்ந்தது. ஆபீஸ் முடிந்தது. சிறையிலிருந்து விடுபட்ட மகிழ்ச்சியோடும் வாழ்க்கையை கட்டி தழுவுகிற ஆவலோடும் வீதிகளில் மனிதர்கள் பரபரத்து ஓடினர். ஆட்டோக்களுடனும் பல்லவன்களுடனும் போட்டி போட்டுக்கொண்டு பறந்தனர். சென்னை மாநகரமே ஒரு பகல் நேர உறக்கத்திற்கு பிறகு எழுந்து ஓடுவதைப் போல் பாரிமுனை திமிலோகப்பட்டது. ஜானகி பஸ் ஸ்டாப்பில் நின்றாள். யோசனையில் நிமிஷங்கள் கரைந்தன. என்ன செய்யலாம் என்ற வட்டத்திற்குள்ளேயே நினைவு சோம்பேறித்தனமாக சுற்றி திரிந்தது. சரி, பரந்தாமனுடன் கைகோர்த்து போவதைப் போல இன்று தனியாக பீச்சுக்கு போகலாமா? தனிமையில் அனுபவிப்பது ரசனைக்குரிய அனுபவமாக இருக்குமே. அவசரமாக பாய்ந்து பஸ்ஸில் ஏறிவிட்டாள். நல்ல வேளை உட்கார சீட்டு கிடைத்தது. பையிலிருந்த வார இதழை பிரித்தாள். மனம் எங்கோ ஓடி தாவ வார இதழை மூடிவிட்டு நிமிர்ந்தாள். சூடான காற்று முகத்தில் மோதியது.
ஜானகியின் மனசுக்குள் பரந்தாமன் வந்தான். என்ன கம்பீரமான தோற்றம், கட்டுமஸ்தான தேகம், சிரிக்கும் போது பளிச்சிடுகிற அந்த பல்வரிசை, ஆழம் காண முடியாத அந்த கண்கள், சீண்டி விளையாடும் போது அதில் துள்ளுகிற அந்த குறும்பு, பற்களின் வெண்மையை துல்லியப்படுத்துகிற கருப்பு, அடர்த்தியான கருப்பு, மனசுக்கு பிடித்தமாகிவிட்ட கிருஷ்ண பரமாத்மா கருப்பு. பரந்தாமன், அட அவருக்குத்தான் எவ்வளவு நல்ல உள்ளம், அந்த மனமெல்லாம் ததும்பி வழிகிற அன்பு, என்ன இனிமையாய் பேசுவான், மனசை நீவி விடுகிற நாகரீக நாசுக்குடன் பழகுவானே. கடற்கரையில் பாரதி சிலையின் நிழலில் நிகழ்ந்த அந்த தித்திப்பான முதல் சந்திப்பு ஆயுள் முழுவதும் நெஞ்சுக்குள் இனிய தென்றலாக வீசிக்கொண்டிருக்குமே. அந்த முதல் சந்திப்பு எதிர்படுகிற பொழுதெல்லாம் புன் சிரிப்புகளாக வளர்ந்து ஒரு நெருக்கமான சிநேகிதமாக பரிணமித்து 4-5 மாதங்களுக்கு பிறகு ஏதோ ஒரு தருணத்தில் மனசின் கரைகளையும் சமூக தடைகளையும் உடைத்துக்கொண்டு காதலாக சங்கமித்து 2 வருஷம் என்பது இத்தனை அற்பமானதா? என்ன வேகமாய் ஓடி கரைந்து விட்டது. ஓ, அந்த தருணம், மனசின் கரைகளை உடைத்துக் கொண்டு சங்கமித்த அந்த இனிய தருணம். அன்று இப்படித்தான் பல்லவனில் சென்று இறங்கி சாலையை குறுக்காக கடந்து பாரதி சிலையை நெருங்கினாள். காலையில் இருந்தே இனம் விளங்காத ஒரு சோகம் மனசை அரித்துக் கொண்டிருந்தது. அதில் அவள் முகம் வாடி வதங்கி கிடந்தது. பரந்தாமனின் உற்சாகமான ஹலோ ஜான் என்ற வரவேற்பில் கூட அவள் உயிர் பெறவில்லை. பதிலுக்கு வெறுமனே முறுவலித்தாள். ஏன் ஜானகி ஒரு மாதிரியா இருக்க? கனிந்த அன்போடு பார்த்தான். பார்வையில் சொரிந்த பரிவும் தரிசனமும் மனசுக்கு இதமாக இருந்தது. ஆனாலும் மௌனமாக இருந்தாள். ஆபீஸ்ல ஏதாச்சும் ப்ராப்ளமா? இல்லை என்பது போல தலையசைத்தாள். வீட்ல? அதற்கும் மௌனமும் தலையசைப்பும் மட்டும்தான். அப்புறம் ஏன் இந்த மஞ்சள் முகம் வாடி கிடக்கு? மனசுல என்ன சிக்கல்னு சொன்னாத்தானே அதை நீக்க முடியும். ஆர்வமும் துடிப்புமான கேள்விகளால் மனசை நீவி விடுகிற அந்த அன்பு ஆறுதலாக இருந்தது. மனசை வருத்தி கொண்டிருக்கும் பாரத்தை இறக்கி வைக்க இதுதான் பொருத்தமான இதயம், தன்னை புரிந்து கொண்ட இதயம். பேசு ஜானகி, அழகான சிவந்த இந்த முகத்துக்கு சிரிப்பு தான் மேட்சா இருக்கு. இந்த வாட்டம் நல்லா இல்ல, not good. Janaki ஏறிட்டு அவனை பார்த்தாள். மார்னிங்ல பேப்பர்ல ஒரு நியூஸ் படிச்சேன், ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஆபீஸ்ல வேலையே ஓடல எனக்கு. மனசெல்லாம் அதே நினப்பு தான், அது ரொம்ப அவஸ்தைப்படுத்துது. What news? பத்திரிகையை விரித்து அந்த செய்தியை காட்டினாள். முதல் பக்கத்தில் 2 கால செய்தியாக வந்திருந்தது. அவன் படித்தான். காதலுக்காக பெற்றோரையும் ஜாதியையும் பகைத்துக் கொண்டு உத்தியோகம் பார்க்கும் ஒரு வாலிபனை மணந்து கொள்கிறாள் ஓர் இளம் பெண். சந்தோஷமாய் ஒரு வருஷம் இல்லறம் நடக்கிறது. விவசாயம் செய்கிற பெண்ணின் பெற்றோர் கோபம் தணிந்து அடிக்கடி மகளை வந்து பார்த்து செல்கின்றனர்.
இதுவரை காதலையும் மனைவியையும் மட்டுமே நேசித்த கணவன் வரதட்சணைக்காகவும் இப்போது ஏங்குகிறான். வேறு பெண்ணை மணந்திருந்தால் வந்திருக்கக்கூடிய நகை நட்டு சீர்வரிசை எல்லாம் இல்லாமல் போய்விட்டதே என்று எண்ணுகிறான். இந்த ஏக்கம் கணவன் மனைவிக்குள் பூசல்களாக வெளிப்படுகிறது. அடிக்கடி பெற்றோரிடம் அனுப்பி வைத்து அதை வாங்கி வா, இதை வாங்கி வா என்று நிர்பந்திப்பதன் மூலம் காதலினால் வந்த நஷ்டத்தை ஈடு செய்ய முயல்கிறான். அந்த நிர்பந்த முயற்சிகளினால் பூசல்கள் பெரிதாகி சண்டைகளாகி மனைவியை அடித்து வதைத்து அடி பொறுக்காமல் தாய் வீடு வந்து தஞ்சம் புகுந்த பெண்ணை வாழா வெட்டியாகவும் வாழ விடாமலும் உறவினர்களும் ஜாதியினரும் ஜாதி விட்டு காதலித்த கொழுப்பை சொல்லி சொல்லி குத்தி காட்டி அதில் பெற்றோரும் சேர்ந்து கொள்ள மனம் வெறுத்து போய் வெளியேறிய அவள் சமூக விரோதிகளால் பந்தாடப்பட்டு சூறையாடப்பட்டு ஒரு சோக கவிதையாக அழுது இப்போது விபச்சார விடுதியில் உயிர் வாழ்கிறாள். செய்தியின் அருகில் ஒரு அழகான இளம் பெண்ணின் புகைப்படம். அட, இந்த அழகான ரோஜா மலருக்கா இந்த குரூரமான அலங்கோலம்? படித்துவிட்டு நிமிர்ந்தான் அவன். ஜானகியை பார்த்தான். அவள் கண்கள் உணர்ச்சி பெருக்கில் அகலமாய் விரிந்திருந்தன. முகமெல்லாம் ஆவேசம் கொப்பளிக்க கேட்டாள், பாத்தீங்களா ஒரு பொண்ணுக்கு கிடைச்ச கொடுமைய? பெரிய பெரிய மகான்கள் தோன்றி பேரன்பு கருணை பற்றியெல்லாம் போதிச்ச தேசத்துல வறண்டு கிடக்கிற மனிதாபிமானம், ஈக்குவாலிட்டி சிந்தனை பொங்கி வழியிற 20ஆம் நூற்றாண்டுல இவ்வளவு குரூரமான ஜாதிய பேதங்கள். இந்த பாரதிக்கு விழா எடுத்து பெருமைப்படுற பாரத மண்ணுல தலை விரிச்சாடுற வரதட்சணை வெறி, மனுஷ உரிமைகளை பற்றி வாய்க்கிழிய பேசுற நம்ம தேசத்துல ஒரு பெண்ணோட உரிமைக்கும் காதலுக்கும் நேர்ந்த கதி எவ்வளவு பயங்கரமா இருக்கு. ஓ காட், எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு என்றான் பரந்தாமன். பரந்தாமன் ஜானகியை ஆச்சரியத்துடன் பார்த்தான். அந்த கண்களில் ஜுவாலை விட்டெறிகிற ஆவேசம், கொந்தளிக்கிற பேச்சில் குமுறி நிற்கிற உணர்ச்சிகள், கையை வீசுவதில் வெளிப்படுகிற மனசின் வேகம். இவள் ஜானகிதானா? நம்ம நாட்டுல எத்தனை கொடிகள் கலர் கலரா பறக்குது, எத்தனை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், எத்தனை சேவா ஸ்தாபனங்கள், எத்தனை மதங்கள், கோயில்கள், தத்துவங்கள், இத்தனையும் மலிஞ்சு கிடக்கிற ஒரு கண்ட்ரியில இத போல பல ஆயிரக்கணக்கான பெண்கள் நிதம் நிதம் சித்திரவதை செய்யப்படுறாங்க, சீரழிஞ்சு போறாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஜாதிகளையும் வரதட்சணையும் மற்ற கொடுமைகளையும் ஒழிக்க போறதாக முழங்குறாங்களே, எங்க ஒளிஞ்சிருக்கு? எது ஒளிஞ்சிருக்கு? மாறாக கோர ரூபத்தோட வளர்ந்திருக்கு இல்லையா? ஜானகியின் சத்திய வார்த்தைகளின் அக்னியில் திகைத்து போய் நின்றான் பரந்தாமன். அவளை வியப்போடும் அனுதாபத்தோடும் பார்த்தான். முதலில் இவளை சமநிலைக்கு கொண்டு வர வேண்டும். Janaki, take it easy. மனுஷத்தனத்தை விட சொத்துக்களை மதிக்கிற இந்த சொசைட்டியின் செட்டப்ல இந்த போலித்தனங்களும் குரூரங்களும் இருக்கத்தான் செய்யும். ப்ராப்பர்ட்டிகள் எல்லாம் பொதுவாகி மனுஷத்தனம் உயர்வா மதிப்படுகிற செட்டப்ல தான் மனுஷ உரிமைகளும் வாழ்வும் பூ போல மதிக்கப்படும். இன்னும் அன்பான வார்த்தைகளால் அவளை ஆற்றினான். கடலை பருப்பு வாங்கி கொடுத்து கொறிக்கச் சொன்னான். வா, காலார நடப்போம் என்று மணலுக்குள் அழைத்துச் சென்றான். ஜானகியின் உணர்ச்சிகள் சமனப்பட்டன. மணலில் பாதங்கள் பதிந்தன. மௌனமும் கூடவே சேர்ந்து நடந்தது. மனசுக்குள் நினைவுகள் கூச்சலிடுகின்றன. ஜானகி, ஓப்பனா ஒரு கேள்வி கேட்கிறேன், மனசுல பட்டதை சொல்லு. என்ன என்பது போல பக்கவாட்டில் நிமிர்ந்தபோது அவளது கண்களின் அழகை ரசித்தான். ஜாதி வேற்றுமைகளை பத்தி இவ்வளவு ஆத்திரமா பேசுறியே, சொந்த லைஃப்லயே இது எதிர்பட்டா என்ன செய்வே ஜானு? அப்பவும் இதே ஜானகியாதான் இருப்பா. இந்த பதில் அவனுள் ஒரு இன்ப ஊற்றாக பாய்ந்தது. ரியலி? ஷூர். அவளது உறுதி சத்தியமானதுதான். மனசின் அடியில் கொஞ்ச நாட்களாக முளைவிட்டு வளர்ந்து வெளிப்பட துடித்துக் கொண்டிருக்கும் கேள்வியை கேட்டுவிடலாமா? தயங்க வேண்டியதில்லை. என்ன நினைத்துக் கொள்வாளோ என்று அஞ்ச வேண்டியதில்லை. சிந்தனையோடு கடலை பார்த்தான். ஓயாத அலைகள் ஓடி வந்து இரைச்சல் இடுகின்றன. அவனை ஏறிட்டு நோக்கிய ஜானகி, ஏன் கேட்டீங்க? ஒரு சின்ன முறுவலோடு ஒன்றுமில்லை என்றான். இருவர் நெஞ்சுக்குள்ளும் ஒரே மாதிரியான நினைவுகள் அலை புரண்டன. மனசின் கரைகளை அரித்து கரைக்கிற நினைவுகள், உடைத்து கொண்டு பாய்வதற்கு துடிக்கின்ற நினைவுகள், ஒன்றுடன் ஒன்றாக மோதி சங்கமிக்க ஆவல் படுகிற நினைவுகள். தொங்கிக் கொண்டிருந்த மௌனத்திரையை பரந்தாமன் கிழித்தான். ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்டர் பேசணும். ஆவலோடு அவனை நிமிர்ந்து பார்த்தாள். இமைகள் படபடத்தன. அவள் மனசு எதையோ எதிர்பார்த்து இன்ப பரவசத்துடன் துடித்தது. ரொம்ப நாட்களாய் எதிர்பார்த்தது. பரந்தாமனை பார்க்காமல் மனசு அடங்காது என்ற உணர்ச்சி வெள்ளம் அவளை மோத ஆரம்பித்த நாளிலிருந்து சந்திப்பதும் பேசுவதும் பிரிவதுமாக நட்பாக இருந்த உறவு ராத்திரி பொழுதுகளில் வேறொரு பரந்தாமனாக வந்து மனசுக்குள் விளையாட ஆரம்பித்த நாட்களில் இருந்து எதிர்பார்த்த வார்த்தைகள் இது. துடிப்புடன் கேட்டாள், என்ன? நாம டெய்லி மீட் பண்றோம், நிறைய பேசுறோம், சிரிக்கிறோம், அப்புறம் பிரிஞ்சிடறோம். இது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் தானா, இல்ல அதுக்கும் மேல? இதை சொல்வதற்குள் அவன் திணறி போனான். நீண்ட நாளாக அவன் மனசை அழுத்திக் கொண்டிருந்த தயக்கம் முகத்தில் திணறலாக தெரிந்தது. நானும் கூட இதை பேசணும்னு கொஞ்ச நாளாவே நினைச்சுக்கிட்டு இருந்தேன் என்றாள் ஜானகி. நீ பேசியிருக்கலாமே ஜானகி, எனக்கு தான் தயக்கம். ஏன், உங்களுக்கு என்ன தயக்கம்? இப்போது பரந்தாமன் ரொம்ப குழம்பி போனான். பார்வை கீழே தாழ்ந்தது. உதடுகளை அடிக்கடி நாவால் ஈரப்படுத்தி கொண்டான். ஜானகி, நட்புக்கு ரெண்டு மனசுகள் மட்டும் போதும். அதுக்கு மேல போகும்போது மனசுகள் மட்டும் போதாது. சமூகம் வேறு சிலதை எதிர்பார்க்கும்.
என்ன எதிர்பார்க்கும்? ஏதோ இனம் புரியாத வேதனை உணர்ச்சியில் சிரமப்பட்டு திணறுகிற பரந்தாமனை பரிவோடு பார்த்தாள் ஜானகி. அந்த அழகான கண்கள் அவனுக்கு தைரியத்தை சொரிந்தன. ஏதோ ஒரு புதுமையான விஷயத்தை சொல்வதைப் போல வினோதமான குரலில், நீ ஃபார்வர்டு கம்யூனிட்டி என்றான் தயக்கத்துடன். ஆமா, அந்த பாவத்துக்கு நான் என்ன செய்ய முடியும்? ஜானகி சர்வ அலட்சியமாக கேட்டாள். நான் பேக்வேர்டு கம்யூனிட்டி. மேரேஜ்னு வர்றப்போ நீயோ உன்னோட பேரண்ட்ஸோ இத ஜீரணிச்சுக்க முடியுமா? அவன் முகத்தின் கருப்பு கூடுதல் அடர்த்தியாக தெரிந்தது. தாழ்மை உணர்ச்சியின் உறுத்தலால் விளைந்த அவமானம் ஒரு வேதனையாக கண்களில் தேங்கி இருந்தது. ஜானகி வெடித்து சிரித்தாள். மோதி சிதறும் பேரலையின் சப்தமாக சிரித்தாள். பரிகசிப்பது போல சிரித்தாள். சட்டென சிரிப்பு அடங்கி முகம் மாறியது. கண்ணில் கூர்மையான கோபம். ஃபார்வேர்டு பேக்வேர்டு, ச்சே, இந்த வேர்ட்ஸே நம்ம காலத்தோட அசிங்கம் இல்ல? நீங்க ஒரு கிராஜுவேட், பேங்க்ல ஒர்க் பண்றீங்க, சிட்டியில சமத்துவமா சந்தோஷமா இருக்கீங்க. உங்க மண்டையில இந்த மாதிரியான சிந்தனைகளா ஓடுது? ஓ காட், உங்க மனசுல இன்னும் உங்க வில்லேஜ் தான் இருக்கு இல்ல? அந்த உஷ்ணமான விமர்சனத்தினால் பாதிக்கப்படாதவனைப் போல பரந்தாமன் தோன்றினான். ஆனால் அந்த முகத்தில் இன்னும் அந்த மெல்லிய வேதனை. அவன் குரல் லேசாக கரகரத்தது. இல்ல ஜானகி, நமக்கு அசட்டுத்தனமாக தோன்றது எல்லாம் ஒதுக்கிட்டு போக முடியாது. வாழற சொசைட்டியோட கண்டிஷன்ஸ நாம புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கிறது வேற, பணிஞ்சு போறது வேற இல்ல என்றாள் பட்டென்று ஜானகி. அவன் குழப்பமில்லாமல் தெளிவோடு அவள் கண்களை பார்த்தான். எஸ், நான் துணிஞ்சு நிக்க தயார். எனக்கு ஜாதி, டௌரி, சுமையா அழுத்துகிற சடங்குகள் எல்லாமே சுத்தமா பிடிக்காது. மனசார வெறுக்கிறேன். Right, I am ready. Are you ready? இந்த கூர்மையான கேள்வி அவளுள் ஒரு இன்ப அதிர்வாக பாய்ந்தது. மனசுக்குள் ஒரு பூவானமே ஜில்லென்று சிரித்து மணம் வீசியது. அந்த சிரிப்பு அவளது ஈர உதடுகளிலும் பிரகாசித்தது. என்ன ஜானகி? ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே நான் முடிவு செஞ்ச ஒரு விஷயத்தை தான் இப்ப நீங்க கேட்டிருக்கீங்க. அவன் கை ஆர்வ கிளர்ச்சியோடு அவள் தோளை தழுவியது. அவள் உட்கார்ந்தாள். அவனும் தான். தோளை தொட்டு தழுவி சற்று இழுத்து நெருக்கத்தில் பரஸ்பரம் கண்கள் ஆழத்திற்குள் ஊடுருவிய போது இந்த கடலை, மனிதர்களை, உலகத்தையே மறந்தனர். புதிய உலகத்தை அவர்கள் கண்களில் பார்த்தனர். பல்லவன் ஒரு குலுங்கலோடு நின்றது. சூடான காற்றுக்கு பதிலாக நீரை சுமந்த குளிர்ந்த காற்று முகத்தில் மோத ஜானகி பிரக்ஜையுற்றாள்.
அவசரமாக இறங்கினாள். சாலையை குறுக்காக கடந்தாள். பிளாட்பாரத்தில் சற்று நடந்து பாரதி சிலையை நெருங்கினாள். மணலுக்குள் இறங்கினாள். தனியாக, ஜோடியாக, குடும்பமாக அங்கும் இங்கும் மணலில் உட்கார்ந்திருந்த மனிதர்கள், வாழ்க்கை சுமத்திய பாரங்களை கடல் காற்றில் கரைக்க முயல்கின்ற மனிதர்கள். ஜானகியின் மனசுக்குள் அப்பா வந்தார். ஈசி சேரில் உட்கார்ந்து கொண்டு கிருஷ்ணரின் கீதையை வாழ்நாள் எல்லாம் வாசிக்கிற அப்பாதான். அவர் இந்த காதலை எப்படி புரிந்து கொள்வார்? ஜாதி பேதத்தை ஜீரணித்துக் கொள்வாரா? கொஞ்சம் குதிக்கத்தான் செய்வார். குலம் அழிந்து போவதைக் கண்டு புலம்புவார். மாதா மாதம் முதல் தேதி வருகிற சம்பளம் போய்விடுமே என்று பதறத்தான் செய்வார். அதற்கு மட்டும் ஏதாவது ஒரு உத்தரவாதம் செய்துவிட்டால் மற்ற விஷயங்களை ஜீரணித்துக் கொள்வார். ஜீரணிக்காவிட்டால் தான் என்ன? வருகிற கல்யாண தரகர்களை எல்லாம் எதையாச்சும் குற்றம் சொல்லி விரட்டி கொண்டிருக்கிற அவரை பொருட்படுத்தினால் அப்புறம் என்ன ஆகும்? தலை நரைக்கும் வரை உழைத்துக் கொண்டு கனவுகளை தின்று கொண்டு தாலி கட்டாத விதவையாக வாழ்ந்து சாக வேண்டியதுதான். பரந்தாமன் என்னவோ ப்ராப்ளம் என்று போனில் சொன்னாரே, அது என்னவாக இருக்கும்? சமுத்திரத்தை பார்த்தாள். பசிய கருப்பாக அடிவானம் வரை பறந்து விம்மி அசைந்து கொண்டிருக்கும் நீர்க்காடு, இரைச்சல் போட்டு ஓடி வருகிற அலைகள், எதையோ பாய்ந்து பிடிக்கிற பேராவலோடு வந்து மணலில் மோதி கரைகிற அலைகள். இந்த அலைகளுக்கு சாட்டர்டே சண்டேயே கிடையாதா? நேரம் ஊர்ந்தது. ஒவ்வொரு நிமிஷமும் பரந்தாமன் இல்லாததை உணர்த்தியது. மனசுக்குள் ஏக்கமும் வேதனையும் ஒரு சோக திரையாக படிந்தன. அன்று இரவெல்லாம் படுக்கையில் மாறி மாறி புரண்டாள். காலையில் ஆபீஸ் வேலையில் கூட மனம் ஈடுபட மறுத்தது. எந்நேரமும் பரந்தாமன் தான் மனதுக்குள். பேங்குக்கு போன் பண்ணி கேட்கலாமா? நம்பர் கேட்டு வைத்துக் கொள்ளவில்லையே அவரிடம். சரி, ஈவினிங்ல தான் சந்திக்க போறோமே. சந்தித்தார்கள். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று முழங்கிய பாரதி சிலையின் அருகில் புல்லில் உட்கார்ந்திருந்தனர். நேத்து ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னீங்களே. ஆமா, என்னோட சிஸ்டரால ஒரு சிக்கல். என்ன சிக்கல்? வில்லேஜ்ல ஒரு அரிஜன பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு பிடிவாதம் பண்றாளாம். எங்க பேரண்ட்ஸ் மட்டும் இல்ல, சொந்தக்காரங்க எல்லோரும் கடுமையா எதுக்குறாங்க. பணிஞ்சா பாக்கணும், இல்ல காலை கைய உடைச்சி வீட்டுக்குள்ள போடணும்னு நினைக்கிற அளவுக்கு எதுக்குறாங்க. ஓ காட், அப்புறம்? அவள் மனம் படபடத்தது. என் சிஸ்டர் என்னை ரொம்ப நேசிப்பா, என் மேல ரொம்ப அன்பு அவளுக்கு. நான் சொன்னா கேப்பா. என்னாலதான் அவளை கன்வின்ஸ் பண்ண முடியும். அதனால என்ன கூப்பிட்டுட்டு போறதுக்காக நேத்து எங்க ரிலேஷன்ஸ் வந்திருந்தாங்க. அப்ப நீங்க எப்ப ஊருக்கு போறீங்க? இன்னைக்கு நைட்டு வண்டிக்கு போய். அவள் மனம் திக் திக் என்று அடித்துக் கொண்டது. என்ன சொல்வானோ என்ற திகிலோடு பீதியோடு அவனை ஏறிட்டு பார்த்தாள். அவன் சமுத்திரத்தை பார்த்து கொண்டு சாதாரணமாக சொன்னான். ஒரு சாதாரண வில்லேஜ்ல அர்ஜுன் பையனை மேரேஜ் பண்ணிக்கிட்டு எப்படி வாழ முடியும்? அவளை பார்த்து பேசி கரெக்ட் பண்ணி இங்க சிட்டிக்கு அழைச்சிக்கிட்டு வந்துட போறேன். அப்புறம் ஒரு பொருத்தமான இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
அவள் அதிர்ச்சியில் வெளவெளத்து போனாள். மனசின் ஒரு மூலையில் ஏதோ சரிந்து நொறுங்கி பொடி பொடியாவதை போன்றதோர் பிரமை. அவனது ஒவ்வொரு வார்த்தையும் நெருப்பில் காய்ச்சிய கொழுவாக அவளுக்குள் இறங்கியது. உள்ளுக்குள் ரத்தம் வழிந்தது. அவளது கண்ணுக்குள் ஒரு உறுத்தல், விளிம்பில் ஒரு நீர்த்துளி திரண்டு நின்றது. இதுதான் நீங்களா? இதுதான் உங்கள் நிஜமான நிறமா? என்ன ஜான்? திகைப்போடு கேட்டான் அவன். நத்திங். கோபத்தில் விருட்டென்று எழுந்தாள். உட்கார்ந்தவாறே அண்ணாந்து பார்த்தான் அவன். ஜானகியின் கண்களில் இப்போது இழப்பின் சோகத்தை கடந்த அதீத வெறுப்பு, ஒரு புழுவை பார்ப்பது போன்ற ஓர் அசூயை. என்ன லவ் பண்றதுக்கு குறுக்கே நின்ன ஜாதிய உங்களால மனசார வெறுத்து ஒதுக்க முடிஞ்சது. உங்க சிஸ்டர் ஒரு ஷெட்யூல்டு கேஸ்ட் பையனை காதலிக்கிறப்போ மட்டும் உங்களால ஜாதிய ஜீரணிக்க முடியல இல்ல? அப்போ நீங்க ஜாதி வித்தியாசத்தை வெறுக்கல. வெறுக்கிறதும் விரும்புறதும் உங்க வசதிக்கேத்த மாதிரி தான் இல்ல? இவ்வளவு மோசமான சிந்தனைய மூடி மறைச்சுக்கிட்டு எப்படி உங்களால என்னோட பழக முடியுது? ச்சே, உங்களோட பழகுன இந்த 2 வருஷம் அழுக்க எந்த கங்கையில நான் போய் கழுவுறது? வெடித்து சிதறிவிட்டாள் ஜானகி. அவன் அருகில் நிற்கிற ஒரு கணத்தை கூட வெறுப்பானது போல விறுவிறுவென நடந்தாள். எதையோ பற்றி பிடிக்கிற பேராவலோடு வரும் அலைகளின் இரைச்சல் அவள் மனசுக்குள் ஒலித்தது. அடுத்த நாள் ஆபீஸ் போவதா வேண்டாமா என்று ஊசலாடினாள். அவள் மனம் நொறுங்கி போய் காணப்பட்டாள். கண்ணீரில் கரைந்தாள். இல்லை, இந்த மனுஷனை நினைச்சு அழுவது கூட இழிவு என்று நினைத்து கொண்டாள். வழக்கம் போல ஆபீஸுக்கு வந்தாள். அங்கே அவளுக்காக ஒரு தபால் காத்திருந்தது. தபால் தலை ஒட்டாத வெறும் கவருக்குள் ஒரு சின்ன கடிதம். அதை பிரித்தாள். அன்புள்ள ஜானகி, வணக்கம். நேற்று என் ஆயுளில் மறக்க முடியாத ஒரு நாள். ஏனெனில் தர்ம ஆவேசமிக்க உனது சாட்டை அடிகளில் தோலை உரித்து கொண்டு நான் புதிய பிறவி எடுத்த நாள். பெண்மைக்குரிய வீரியத்துடன் உண்மையுடன் நீ கொட்டிய அக்னி வார்த்தைகளில் குளித்து என் மனம் சுத்தமடைந்தது. நான் ஊருக்கு செல்கிறேன். தங்கையை அழைத்து வருவதற்காக அல்ல, அவளது காதலுக்காக, உறவினர்களுடனும் சமூகத்துடனும் போராடுவதற்காக. உனது நெருப்பு சிந்தனை எனக்கு தைரியத்தையும் வெற்றியையும் வழங்கட்டும். இனி நாம் சந்திப்பதும் சந்திக்காமல் இருப்பதும் உனது விருப்பத்தை பொறுத்த விஷயம். இதோ எனது போன் நம்பர். என்றும் உனது பிரியன் பரந்தாமன். போன் நம்பரும் அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த நம்பரை மனசுக்குள் அழுத்தமாக பதித்துக் கொண்டாள் ஜானகி. nijathin niram sirukathai முற்றும். நன்றி.